Bahujan Samaj கட்சி தலைவர் armstrong கடந்த 5ஆம் தேதி பெரம்பூரில் தனது புதிய வீட்டின் கட்டுமான பணியை பார்வையிட்டு வந்தார். அப்போது அங்கு வந்த மர்ம நபர்கள் ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டி கொன்றனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் armstrong கொலை தொடர்பாக 11 பேர் காவல் நிலையத்தில் சரணடைந்தனர். கடந்த ஆகஸ்ட் மாதம் ஆற்காடு சுரேஷ் வழக்கில் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு தொடர்பு இருந்ததால் பழிக்கு பழி வாங்கவே கொலை செய்ததாக ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் armstrong கொலை தொடர்பாக அதிமுக திருவல்லிக்கேணி மேற்கு பகுதி துணைச் செயலாளர் மலர்கொடி மற்றும் அவரின் உதவியாளர் ஹரிஹரன் ஆகியோரை கைது செய்துள்ளனர் போலீசார். இதற்கிடையில் சென்னை பாஜக மகளிரணி துணைச் செயலாளர் அஞ்சலையை தனிப்படை போலீசார் தேடி வருகிறது. armstrong கொலை வழக்கில் கட்சி பேதமின்றி பலர் கைதாவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சரி, யார் இந்த மலர்கொடி மற்றும் அஞ்சலை? இந்த இரண்டு பெண்களுக்கும் armstrong கொலைக்கும் என்ன தொடர்பு என்பதனை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். சென்னை திருவல்லிக்கேணி ஜாம்பஜார் பகுதியில் 25 ஆண்டுகளுக்கு முன்னர் அதிமுகவின் முகமாக வலம் வந்தவர்தான் தோட்டம் சேகர். அந்த பகுதியில் ரவுடியாக இருந்த தோட்டம் சேகர் அதிமுகவின் மேடை பேச்சாளராகவும் பிரச்சார பாடகராகவும் இருந்தார். தோட்டம் சேகரின் மூன்றாவது மனைவிதான் மலர்கொடி. இவரது மகன்கள் அழகுராஜ் மற்றும் பாலாஜி. 2001ஆம் ஆண்டு தோட்டம் சேகர் சென்னை மயிலாப்பூரைச் சேர்ந்த சிவகுமார் என்ற ரவுடியால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அப்போது மலர்கொடியின் மகன்கள் அழகுராஜ் மற்றும் பாலாஜி இருவரும் 2 வயது குழந்தைகளாக இருந்தனர். ஆனால் மலர்கொடியோ கணவர் தோட்டம் சேகரின் படுகொலைக்கு பழி தீர்க்க வேண்டும் என சொல்லி சொல்லியே மகன்களை வளர்த்து வந்துள்ளார். மேலும் மலர்கொடியும் சட்டம் படித்து வழக்கறிஞராகியிருக்கிறார். மலர்கொடியின் மகன்கள் அழகுராஜும் பாலாஜும் வளர்ந்து இளைஞர்களான உடனேயே தோட்டம் சேகர் படுகொலைக்கான களையெடுப்புகள் ஆரம்பமாகின. 2018ஆம் ஆண்டு திருவல்லிக்கேணியில் தோட்டம் சேகர் கொலையில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் அப்பாஸ் என்ற காங்கிரஸ் பிரமுகர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அப்பாஸ் படுகொலைக்கு பழித்தீர்க்கும் வகையில் 2019ஆம் ஆண்டு சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தில் இருந்து அண்ணா சாலை வழியாக மலர்கொடி, அழகுராஜ் சென்று கொண்டிருந்த போது அவர்கள் மீது அப்பாஸின் ஆதரவாளர்கள் ஷேக் உள்ளிட்டோர் நாட்டு வெடிகுண்டுகளை வீசி கொல்ல முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் 2021ஆம் ஆண்டு சென்னை மயிலாப்பூர் ரவுடி சிவகுமார் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலை சம்பவம் தொடர்பாக சிலர் கள்ளக்குறிச்சி நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். இவர்களில் தோட்டம் சேகரின் மகன்கள் அழகுராஜ், பாலாஜியும் சரணடைந்தனர். அப்போது அழகுராஜ் கொடுத்த வாக்குமூலத்தில் தாம் 2 வயது குழந்தையாக இருந்தபோது தந்தை தோட்டம் சேகர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அந்த படுகொலைக்கு காரணமானவர் என்பதாலேயே சிவகுமாரை வெட்டி கொன்றோம் என அதிர்ச்சி தகவலை தெரிவித்திருந்தார். அதாவது கணவர் படுகொலைக்காக 20 ஆண்டுகள் காத்திருந்து மகன்கள் மூலம் பழி தீர்த்தவர்தான் தற்போது சிக்கியிருக்கும் மலர்கொடி. கடந்த ஆகஸ்ட் 18 சென்னை பட்டினப்பாக்கத்தில் ரவுடி ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டார். இந்த கொலைக்கு பழிவாங்கும் நோக்கில் சென்னை பெரம்பூரில் பகுஜன் சமாஜ் கட்சி தமிழக தலைவர் armstrong கொல்லப்பட்டார். இந்த கொலை வழக்கில் ஆற்காடு சுரேஷ் சகோதரர் பொன்னை பாலு உட்பட 11 பேர் கைதாகினர். ரவுடி திருவேங்கடம் என்கவுண்டரில் கொல்லப்பட்ட நிலையில் 10 பேர் பூந்தமல்லி கிளை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் திருநின்றவூரைச் சேர்ந்த வழக்கறிஞர் அருள் என்பவரும் உள்ளார். பொன்னை பாலுவின் மைத்துனரான அவர் armstrong கொலைக்கு மூளையாக செயல்பட்டுள்ளார். அவரின் மொபைல் போன் தொடர்புகள் மற்றும் வங்கி பரிவர்த்தனைகளை போலீசார் ஆய்வு செய்தனர். அப்போது சென்னை ஜாம்பஜாரை சேர்ந்த அதிமுக நிர்வாகி மலர்கொடி என்பவருடன் அருள் அடிக்கடி பேசி வந்ததும் இருவருக்கும் லட்சக்கணக்கில் பண பரிவர்த்தனை நடந்ததும் போலீசாருக்கு தெரிய வந்தது. மலர்கொடி மற்றும் அவரின் உதவியாளர் ஹரிஹரன் ஆகியோரை பிடித்து விசாரித்தனர். armstrong கொலையில் இருவருக்கும் தொடர்பு இருப்பதும் கூலிப்படையினருக்கு மலர்கொடி வாயிலாக 50 லட்சம் ரூபாய் வரை கைமாறியதும் தெரிய வந்தது. இருவரும் நேற்று கைது செய்யப்பட்டனர். அடுத்து இந்த வழக்கில் ஆற்காடு சுரேஷுக்கு மிகவும் வேண்டப்பட்ட வடசென்னை பாஜக மகளிர் அணியில் முக்கிய பொறுப்பில் இருக்கும் பெண் தாதா அஞ்சலைக்கும் தொடர்புள்ளது. வடசென்னையில் கஞ்சா விற்பனை தாதாவாக வலம் வருபவர் அஞ்சலை. இவர் கொல்லப்பட்ட ரவுடி ஆற்காடு சுரேஷின் காதலி என சொல்லப்படுகிறது. சென்னையில் 2019ஆம் ஆண்டு அஞ்சலையை ரகசியமாக சந்திக்க வந்தபோது ஆற்காடு சுரேஷ் போலீசில் சிக்கி பின்னர் ஜாமீனில் வெளியே வந்திருந்தார். இந்த அஞ்சலைதான் திடீரென பாஜகவில் இணைந்தார். தமிழ்நாடு பாஜகவின் வடசென்னை மாவட்ட மகளிர் அணி தலைவியும் மானார். அப்போதும் கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. இந்த நிலையில் armstrong கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட பலரும் அஞ்சலியை நோக்கித்தான் கை நீட்டுகிறார்களாம். இப்படி armstrong கொலை வழக்கில் கட்சி பேதமின்றி பலர் கைதாவது அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது.